ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருணைக்கிழங்கும் பாவக்காயும் போட்டு சூப்பரான ஒரு காரக்குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? நான் வச்சதே இல்லை, ஏன்னா நான் மீன் குழம்பு ஸ்பெஷலிஸ்ட்டு. எனக்கு ஒரு தம்பி வந்து இதை வச்சு அன்பாக சாப்பிடுங்க சாப்பிடுங்கக்கான்னு சொல்லி கொடுத்தான். அதை வந்து இன்றைக்கி நான் சமைக்கலை, ஒரு ரிவ்யூ தான் சொல்ல போகிறேன். அவங்க தோப்பில் நிறைய புல் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்மளை வந்து அக்கா எங்கள் வீட்டில் நிறைய புல் இருக்குது, வந்து உங்கள் மாட்டுக்கு அரிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். போய் நானும் ரொம்ப உட்காந்து பார்த்தோன்னே அவ்வளோ பில்லுங்க. மறு மறு மறுன்னு உட்காந்து அரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா தோப்பு ஃபுல்லாக வெறும் கோரை பில்லு. எங்கள் மாட்டுக்கு இன்றைக்கி சக்கை போடு தான் போங்க. மாட்டை விட பார்த்திங்கன்னா எனக்கு தான் ரொம்ப ஆர்வம். காஞ்ச பில்லாக இருந்தாலே நான் விட மாட்டேன். தலை தலைன்னு நல்லா முட்டி உயரத்துக்கு வளர்ந்துருந்ததா சந்தோஷம் தாங்கலை. அப்படியே கோரையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பூத்து இருந்ததுங்க. எப்படியே என்ன சொல்கிறது, அருவாள் எடுத்து கர கர கரன்னு அதை வெட்டுறப்போ ஒரு சவுண்டு வரும். அதே மாதிரி அந்த மாடு அதை திங்கிறப்போ மறுக்கு மறுக்குன்னு ஒரு சவுண்டு. நீங்களும் இந்த மாதிரி மாடு சாப்பிட்றத பார்த்து சவுண்டு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்குள்ளே தம்பி பார்த்திங்கன்னா கடற்கடன்னு பாவக்காய் கருணக்கிழங்குலாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டாப்புல. அக்கா சாப்பிடுங்க சாப்பிடுங்கக்கான்னு கெஞ்சினதுனால கொஞ்சமாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பார்த்தேன். பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனல் கூட எப்போவுமே இணைந்திருங்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன்னு நம்புகிறேன். Thank you.